பணத்தை சேமிக்க 7 ரகசியங்கள். ஒரு காலத்தில் ஒரு இளைஞன் புத்தரின் அருகில் வந்து வணங்கி சொன்னான், ஆசானே, நான் பகலில் கடுமையாக உழைக்கிறேன். மாதந்தோறும் சம்பளம் கிடைக்கிறது. ஆனாலும் மாத முடிவில் என் கையில் எதுவும் தங்குவதில்லை. ஏழை போலவே வாழ்கிறேன். நான் எப்போதும் பணம் சேமிக்க முடியவில்லை. தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள். புத்தர் சிரித்துக்கொண்டு சொன்னார், பணம் என்பது நதியைப் போல. அது சரியான பாதையில் செலுத்தப்பட்டால் பயிர்களை வளர்க்கும், செல்வத்தை பெருக்கும். தவறான பாதையில் விட்டுவிட்டால் வெள்ளமாகி எல்லாவற்றையும் அழித்துவிடும். நீ அதை எவ்வாறு கையாள்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கும். இப்போது நான் உனக்கு 7 ரகசியங்களை சொல்கிறேன். இவை உன் வாழ்நாளில் பின்பற்றப்பட வேண்டும். அப்போதுதான் நீ ஏழையாக அல்ல, செல்வந்தனாக வாழ்வாய். ரகசியம் 1. முதலில் உனக்கே சம்பளம் கொடு. புத்தர் கூறினார், ஒவ்வொரு முறையும் சம்பளம் கிடைத்தவுடன் அதில் குறைந்தபட்சம் 10% உனக்காக தனியே வை. அந்த பணம் வேறு எதற்கும் அல்ல, அது உன் எதிர்காலத்திற்கு. பிறகுதான் உன் செலவுகளை திட்டமிடு. பலர் முதலில் செலவுகள் செய்து பிறகு மீதமுள்ளதை சேமிக்க நினைக்கிறார்கள். ஆனால் அது ஒருபோதும் நடக்காது. ரகசியம் 2. தேவையற்ற விருப்பங்களை வெல்ல கற்றுக்கொள். விருப்பங்களுக்கு முடிவில்லை, ஆனால் உண்மையான தேவைகள் மிகவும் குறைவாக உள்ளன. உன்னது மனதை கட்டுப்படுத்தினால் உன் பையில் பணம் நிலைத்திருக்கும். இல்லையெனில் எவ்வளவு சம்பாதித்தாலும் போதாது. ரகசியம் 3. சிறிய துளிகள் பெரும் வெள்ளம். புத்தர் கிணற்றை பார்த்து சொன்னார், இந்த கிணறு தினமும் ஒரு துளி தண்ணீரால் நிரம்பினாலும் காலப்போக்கில் அது நிறைந்து எல்லோருக்கும் தண்ணீர் தரும். அதுபோல் தினமும் அல்லது வாரந்தோறும் சிறு தொகையை சேமி. அது சிறியது என்று அலட்சியப்படுத்தாதே. சிறிய சேமிப்பே பெரிய செல்வத்தை உருவாக்கும். ரகசியம் 4. பணத்தை வளர்க்க கற்றுக்கொள். சேமிப்பது போதாது. அந்த சேமிப்பு கல் போல நின்றுவிடாமல் மரமாக வளர வேண்டும். அதை கல்வியில், அறிவில், திறமையில் முதலீடு செய். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்தால் உனக்கு மட்டுமல்ல, உன் பிள்ளைகளுக்கும் பலன் கிடைக்கும். ரகசியம் 5. கடன் என்பது சங்கிலி. கடன் என்பது ஒரு சங்கிலி. அது உன்னை சுதந்திரமாக வாழவிடாது. அவசரத்தில் மட்டுமே அதை பயன்படுத்து. பயன்படுத்தினாலும் அதை விரைவில் அடைத்துவிடு. இல்லையெனில் உன் உழைப்பின் பலனை வேறொருவர் சுருட்டிக் கொண்டு போய்விடுவான். ரகசியம் 6. உன் பணம் எங்கே போகிறது என்பதை அறிந்து கொள். ஒரு விவசாயி தனது நிலத்தில் விதைத்த விதைகள் எங்கே முளைத்தன, எங்கே உலர்ந்தன என்பதை கவனிப்பது போல உன் பணம் எங்கே செல்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். தினசரி செலவுகளை எழுதிக்கொள். அதை பார்த்தாலே உன் பலவீனம் எது என்று புரியும். அதுவே சேமிப்பதற்கான முதல் படி. ரகசியம் 7. ஆசை அடங்கினால்தான் செல்வம் நிலைக்கும். புத்தர் சிரித்துக்கொண்டு இறுதியாக சொன்னார், உனக்கு லட்சம் வந்தாலும் மனதில் ஆசை கட்டுப்படாவிட்டால் உன் பையில் ஒன்றும் தங்காது. ஆனாலும் ஆசையை அடக்க கற்றுக்கொண்டால் 1000 இருந்தாலும் அது போதும். உண்மையான செல்வம் என்பது ஆசைகளை கட்டுப்படுத்துவதில்தான் உள்ளது.
இளைஞன் கண்ணீர் மல்க வணங்கி சொன்னான், ஆசானே, இன்று நான் உண்மையான ரகசியத்தை அறிந்தேன். நான் இனி சம்பாதிப்பதை வீணாக்காமல் என் வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக நடத்துவேன். புத்தர் மெதுவாக கூறினார், இந்த 7 வழிகளை பின்பற்றினால் பணம் உன் கையில் மட்டுமல்ல, உன் மனதிலும் நிலைத்திருக்கும். இல்லையெனில் எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் வெறுமை மட்டுமே இருக்கும். பணம் சம்பாதிப்பது எல்லோராலும் முடியும். ஆனால் பணத்தை சேமிக்கவும் வளர்க்கவும் பாதுகாக்கவும் தெரிந்தவர்கள்தான் வாழ்க்கையில் உண்மையான செல்வந்தர்கள். கதை சுருக்கம். முதலில் உனக்கே சம்பளம் கொடு. குறைந்தது 10% சேமி. விருப்பங்களை கட்டுப்படுத்து. தேவையற்ற செலவுகளை தவிர். சிறிய துளிகள் சேர்த்து சேமி. சிறிது சிறிதாக சேர்த்து பெரிய தொகையாக்கு. பணத்தை வளர்க்க கற்றுக்கொள். கல்வி, முதலீடு, திறமையில் செலவு செய். கடனை குறை. சங்கிலி போல உன்னை கட்டி போடும். செலவுகளை பதிவு செய். உன் பணம் எங்கே போகிறது என்பதை தெரிந்து கொள். ஆசையை அடக்கு. ஆசை இல்லாதவனே உண்மையான செல்வந்தன். இந்த மாதிரியான பயனுள்ள கதைகள் மற்றும் வாழ்க்கை ரகசியங்களை அறிய எங்கள் ElevenLang சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த ரகசியம் எது என்று கீழே கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள்.